ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், RamyaVeetuSamayalுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா dum biriyani பார்க்க போகிறோம். hyderabadi dum biriyani. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஹைதராபாத்தி ஸ்டைலில் மசாலாலாம் போட்டுட்டு நம்ம வந்து கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு மேலே சாதத்தை லேயர் பண்ணி அப்படியே விட்டுருவோம். நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கு நான் 300 கிராம் அரிசியில் பண்ண போகிறேன், பாஸ்மதி அரிசியில். அதுக்கு ஒரு 400 கிராம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் அரை கிலோ சிக்கன் வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மேரினேட் பண்ணணும். 400 கிராம் சிக்கனுக்கு நல்லா ஒரு 2 டீஸ்பூனுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது இதில் போட்டுக்கிறேன். அரை கிலோனாலும் இந்த 2 டீஸ்பூன் போதும். அரை கிலோ சிக்கன் எடுத்திங்கனாலும் நான் போடுற அளவு மசாலாவே போதும். ஏன்னா அரிசி 300 கிராம் தான் போட போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதே மசாலா திரும்ப நம்ம வந்து பிரியாணி பண்ணும்போதும் சேர்ப்போம். தயிர், சிக்கனை நல்லா சாஃப்டன் பண்ணும் தயிர் ஒரு 50 ml சேர்த்துருக்கிறேன். பிரியாணி செய்யும்போதும் நம்ம தயிர் சேர்ப்போம். இப்போ 50 ml தயிர் போதும். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, இதை நல்லா கைகளால் பிசைஞ்சு எடுத்து வச்சுருங்க. பிரியாணி செய்கிறதுல இந்த ஸ்டெப்பு வந்து, அதுவும் dum biriyani கண்டிப்பாக நீங்கள் வந்து மேரினேட் பண்ணணும். அப்படின்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்ட் ஆகும். நான் இதை ஒரு 20 மினிட்ஸ் மேரினேட் பண்ணிடுறேன். மேரினேட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 300 கிராம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். இங்கே கடாயில் எண்ணெயை சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். டீப் ஃப்ரை தான் பண்ணணும். வெங்காயம் ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் வெங்காயம் நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரும். கண்டிப்பாக இந்த ஃப்ரைட் ஆனியன் வந்து ஹைதராபாத்தி சிக்கன் பிரியாணிக்கு போடணும். ஹைதராபாத்தி ஸ்டைல் dum biriyani நீங்கள் எதில் பண்ணாலும் சரி, மட்டன், சிக்கன், வெஜ் எதில் பண்ணாலும், நீங்கள் வந்து கிரேவி பண்ணாலும் சரி, பிரியாணி பண்ணாலும் சரி, இந்த ஃப்ரைட் ஆனியன் போடணும். பொரியறதுக்கு ஒரு எப்படியும் ஒரு 5 to 7 minutes ஆகும். பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்துடணும். அந்த அளவுக்கு நம்ம பொரிச்சுக்கணும். அப்படின்னா தான் வந்து அந்த பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும். இது தீஞ்சி போச்சுன்னு நினைக்காதீங்க. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இது இப்போ எடுக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு 5 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். இதெல்லாம் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் டே செய்கிறீங்கன்னா, முந்தின நாளே உங்களுக்கு டைம் இல்லை, பெரிய குவான்டிட்டியில் செய்கிறீங்கன்னா இதெல்லாம் முந்தின நாளே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்றும் செய்யாது. பொரிச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து போட்டதும் பொரிஞ்சிருச்சு. நம்ம எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. வழக்கமாக உள்ள 65 என்ன டேஸ்ட்டில் இருக்கும்னு தெரியும். சரி, ஜஸ்ட்டு சரி ஓகே டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே மல்லியில் போட்டேன். இந்த எண்ணெய் வந்து நீங்கள் வந்து 65 பிரியாணி, கிரேவி, பட்டர் மசாலாக்கெலாம் யூஸ் பண்ணலாம். இப்போ hyderabad recipe அப்படின்னாலே இந்த ஃப்ரைட் ஆனியன் வேணும். இதுவும் நம்ம வந்து எடுத்து வச்சுங்க பாருங்கள். பொரிச்சு ஒரு 2 மினிட்ஸ் தான் அதுக்குள்ள அது சரசரம் சவுண்ட் வந்து பாருங்க.
இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கணும். நீங்கள் இதை வந்து மேரினேட் பண்ணுவோம்ல சிக்கன், அப்பவே சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை நம்ம வந்து பிரியாணி செய்யும் போது சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பிரியாணி செய்யறதுக்கு நான் ஒரு 300 கிராம் பாஸ்மதி அரிசி சொன்னாங்க. இந்த டம்ளர் கரெக்டாக 100 கிராம். நான் அதில் வந்து 3 டம்ளர் எடுத்துக்கிறேன். ஆனால் இதில் தண்ணி அளவு நமக்கு வேறுபடும், அதுக்காக தான் காமிக்கிறேன். இந்த டம்ளருக்கு 3 டம்ளர், ஜஸ்ட்டு 100 கிராம். இது 300 கிராம் அரிசி எடுத்துருக்கேன். அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 2-3 தண்ணியில் கொஞ்சம் பெரிய பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் பிரியாணி உங்களுக்கு சாஃப்டாக வரும். பாசிமதி அரிசி மட்டும் நீங்கள் வந்து ஊற வைக்காம பிரியாணி பண்ணீங்க அல்லது புலாவ் பண்ணீங்க, ஃப்ரைட் ரைஸ் பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி காஞ்ச அரிசி மாதிரி தான் இருக்கும். சாதத்தில் ஒரு சாஃப்ட்னஸ் இருக்காது. அட்லீஸ்ட் வந்து ஒரு 20 நிமிஷமாவது நீங்கள் ஊற வைக்கணும். 20 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் இது தாராளமாக ஊற வச்சுக்கலாம். இப்போ தான் நான் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு 20 நிமிஷம் கழிச்சு நான் இதை அடுப்பில் ஏற்றிடுவேன் எல்லாத்தையும். செய்யணும் நமக்கு வந்து எல்லா பொருளும் கைக்குள்ளேயே ரெடியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வெங்காயம் பொரிச்சு வச்சுட்டேன். இது மேரினேட் பண்ணி வச்சாச்சு. நமக்கு வந்து வெங்காயம் பொரிச்ச எண்ணெய் வந்து பிரியாணி செய்யறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு விழுது வேணும், அது கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் தயிர் வேணும், எடுத்து வச்சாச்சு. மல்லி இலை, புதினா இலை, அரிசி ஊற வச்சுருக்கேன். இதை வந்து பேரலாக நான் வந்து போட்டுக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து வெங்காயம் பொரிச்சோம்ல, அந்த எண்ணெயில தான் நான் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நெய் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெஜ்ஜி dum biriyani பண்ணுறீங்கன்னா 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது சிக்கன் டம் பிரியாணி நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம மேரினேட் பண்ணோம்ல அந்த சிக்கனை சேர்க்கணும். அதுக்கு முன்னே கொஞ்சம் ஹோல் கரம் மசாலா சேர்க்கணும். இது எல்லாமே அதுலேயும் சேர்த்துருவாங்க, அதாவது மேரினேட் பண்ணும்போதே சேர்ப்பாங்க. எனக்கு அது பிடிக்கலை, அதனால நம்மளுடைய வெர்ஷனில் சேர்க்குறேன். ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், 2 சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம். பொரிஞ்சதும் நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டு சிக்கனை சேர்த்துக்கணும். அதில் இருக்க மசாலா எல்லாமே சேர்த்துருங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இது கூடவே திரும்பவும் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கை மல்லி இலை, இப்படி அமுக்கி எடுத்தால் ஒரு கை நிறைய புதினா இலை, ஒரு 300 கிராம் வெங்காயம் பொரிச்சு வச்சுருக்கேன், அது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். 300 கிராம் வெங்காயம் போதும் 300 கிராம் அரிசிக்கு. மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், சீரகத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு 2 டீஸ்பூன். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. திரும்பவும் ஒரு 50 ml தயிர். இதெல்லாம் முதலே போட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டு தான் அப்படியே சேர்ப்பாங்க. நான் அவ்வளவும் போட்டு மேரினேட் பண்ணுறதை விட இப்போ எண்ணெயில் வதக்குனா நல்லா இருக்கும்னு சொல்லி நான் இப்படி சேர்த்துருக்கேன். அது நல்லாவும் இருக்கும். நான் செய்திருக்கேன் dum biriyani. இப்படி செய்து பாருங்க. என்னதான் அவங்களுடைய ஓஷனாக இருந்தாலும் நம்ம ஓஷனுக்கு வரும்போது இன்னும் ஒரு டேஸ்ட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி வரும். ஆனால் சீரகத்தூள், சீரகம்லாம் நம்ம பிரியாணிக்கு போட மாட்டோம், இந்த பிரியாணிக்கு போடும். நல்லா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். மூடி போட்டுருங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் விட்டுடலாம். பிரியாணிக்கு அடுப்பில் தண்ணி போட்டாச்சு. அதில் வந்து ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு 2 சின்ன துண்டு பட்டை, அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு பிழிஞ்சு விட்டுட்டு, அதாவது ஒரு 1/3 லெமன் எடுத்திருக்கேன். சரி, ஒரு பெரிய லெமனில் ஒரு 1/3 எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு இருக்க மாதிரி அந்த பீஸ் எடுத்துட்டு அதையும் உள்ளே போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பும் இதில் சேர்த்துடலாம். பிரியாணிக்கு தேவையான உப்பும், அது அந்த அரிசிக்கு தேவையான உப்பும் இதில் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததும் ஒரு 5 நிமிஷம் அரிசியை போட்டு எடுக்க போகிறோம். ஒரு 50% வேக வச்சு அரிசியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரேவியில் சேர்ப்போம். தண்ணி கொதிச்சதும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலகலன்னு கொதிக்க விடுங்க. உடனே அரிசியை போட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி வச்சுருக்க அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாக வச்சுருக்கணும், ரொம்ப திட்டமாக வைக்காதீங்க. நான் வடித்து தூர தான் போட போகிறோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு பாதி வந்து வரட்டும். ஒரு 3 மினிட்ஸ் நல்லா கலகலன்னு கொதிச்சிருக்கு. நான் அரிசி உங்களுக்கு காமிக்கிறேன், இங்கே பாருங்க. அப்படியே அங்கே பிரேக் பிரேக் ஆன மாதிரி வந்துடும் அரிசி. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். 3 மினிட்ஸ் தான் ஆச்சு நான் போட்டிருக்க குவான்டிட்டிக்கு. அந்த அரிசியை வந்து அப்படி அப்படியே லைன் லைனாக தெரியும். அதுதான் ஸ்டேஜ். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பாருங்க இப்படி இருக்கும் இந்த ஸ்டேஜில். இதுக்கு மேலே வேக விடாதீங்க. நம்ம வந்து இதை வந்து இதில் இருக்க இந்த லெமன் இதெல்லாம் எடுத்துடலாம், தேவையில்லை. மேலே வந்துடும். நம்ம போட்ட பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே மேலே வந்துடும். அதெல்லாம் எடுத்துருங்க. வடிகட்டின தண்ணியை கொஞ்சம் வச்சுக்கோங்க. நான் பாதி தண்ணி சிங்கில் ஊற்றிட்டு பாதி தான் அந்த பவுலில் வடிகட்டு. இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலாலாம் சேர்த்துடலாம். இங்கே மசாலா பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருக்கு. நான் ரெடியாக டைமாக இருந்ததுனால நான் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதில் இருந்து எனக்கு கொஞ்சம் மசாலா நான் எடுத்துக்கிறேன். ஆக்சுவலி நான் ஃப்ரைட் ஆனியன் எல்லாமே போட்டுட்டேன். எனக்கு இந்த இடையில இடையில இருக்கிறது பிடிக்காது. இது என்னுடைய ஓஷன். ட்ரை பண்ணுறது சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. கொஞ்சம் கிரேவி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு லேயர் லேயரெல்லாம் போடலை, ஒரே லேயர் தான் வைக்கணும். கம்மியான குவான்டிட்டிங்கும் போது ஒரு லேயர் போதும். ஸோ அதை எல்லாத்தையுமே இப்படி தட்டிக்கலாம்.
சாதத்தில் உப்பு டேஸ்ட் பண்ணேன், உப்பு குறைவாக தான் இருக்குது. கிரேவிலையும் உப்பு குறைவாக தான் இருந்தது. அதனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஊற்றிருங்க. நம்ம சாதம் வடித்து எடுத்தோம்ல தண்ணி, அது சூடாக இருக்கும். அரிசி எடுத்த டம்ளருக்கு நீங்கள் வந்து ஒரு 3/4 டம்ளர் வீதம் ஊற்றிக்கோங்க. 3 டம்ளர் அரிசிக்கு எனக்கு 2.25 டம்ளர் தண்ணி தேவை. நான் எந்த தண்ணியும் சேர்க்கலை, பாதி வேக வச்சுட்டோம். நான் 2.25 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பிளெயினான கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இல்லைன்னா மசாலா கரண்டினா மேலெல்லாம் கலர் ஓட்டும். இந்த எடுத்து வச்ச கிரேவி இருக்குல்ல, அதை அங்கங்கே திட்டமாக போட்டுக்கோங்க. லைட்டாக அப்படி போட்டுக்கோங்க, அப்படியே லேயர் இறங்குற மாதிரி. ஸ்ப்ரெட்லாம் பண்ண வேண்டாம், அங்கங்கே ஒயிட் ரைஸும் இருக்கும், போட்டுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். அது மேலே ஜஸ்ட் ஒரு 10 போல் மல்லி இலை. நீங்கள் இன்னொரு லேயர் போடுறதா இருந்தால் நீங்கள் கிரேவி இதுக்கு டபுளாக எடுத்து வச்சுக்கணும். ஃப்ரைட் ஆனியன் உங்களுக்கு இப்படி தான் போடணும்னா நீங்கள் பொரிச்ச வெங்காயத்தை மேலே போட்டுக்கலாம். நான் மொத்தத்தில் வதக்கிட்டு அந்த மசாலா தான் போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் கலர், ஃபுட் கலருக்கு நீங்கள் வந்து சாஃப்ரன் ஊற வச்சு சேர்த்துக்கலாம், இல்லை ஃபுட் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கு மஞ்சள் தண்ணியில், அந்த தண்ணியில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அதை அங்கே அங்கே இப்படி ஊற்றிடுறேன். இப்போ இது மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லையும் 5 மினிட்ஸ் நீங்கள் ஏதாவது நல்ல பழைய தவா இருந்ததுன்னா அது மேலே வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் அதுலேயும் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி டைரெக்டாக ஸ்டவ்வில் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் விட போகிறேன் லோ ஃப்ளேமில். உங்களுடைய dum biriyani அருமையாக ரெடி ஆகிட்டு இப்படி தான் கலர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் இதில் orange food colour, yellow food colour, உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நடுவில் இப்படி நான் கரண்டி வச்சு பார்த்தேன், கரெக்டாக வந்துருச்சு. இதை வந்து மேலே இருக்க சாதம், கீழே இருக்க சாதம் அப்படிலாம் கலரெல்லாம் விடக்கூடாது, அப்படியே எடுத்து பரிமாறணும். எப்படி பரிமாறணும் அப்படின்னா, இப்படி நம்ம சைடில் இப்படி எடுக்கிறோம்ல, எடுக்கும்போது என்ன கலரில் வருதோ அப்படியே எடுத்து பரிமாறணும். நம்ம எடுத்து பரிமாறிடலாம். சூப்பராக வந்திருக்கு, அழகாக அருமையாக பொல பொலன்னு வந்திருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணி காமிச்சிடறோம். எப்பவும் ஒரே மாதிரி பிரியாணி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை பிரியாணி பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த லெக் பீஸ் எல்லாம் நல்லா வந்திருக்கு. வெந்தால் மட்டும்தான் இந்த இதெல்லாம் அந்த ஃப்ளஷ் எல்லாம் அதுலேருந்து கலண்டு இந்த மாதிரி வரும். சூப்பராக வந்திருக்கு, கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. நம்ம போட்ட எல்லோ கலர், நான் கேசரிக்கு கூட வந்து ஃபுட் கலர் போட மாட்டேன். அந்த எல்லோ கலர் மஞ்சள் தூள் தான் மிக்ஸ் பண்ணி போடுவேன். பர்ஃபெக்டான அளவோடு வந்திருக்குது, சூப்பரான கலரோடையும் வந்திருக்குது. அதுதான் அதில் பியூட்டி. கண்டிப்பாக இதே மாதிரி அளவுகளோட நீங்கள் வந்து hyderabad biriyani செய்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு தடவை நீங்கள் மட்டன்லேயோ வெஜ்ஜிலேயோ நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதில் ட்ரை பண்ணுங்கள். அந்த மசாலாவோடு சேர்த்து சும்மா அப்படியே சாப்பிடலாம், சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. இருந்தாலும் நான் வந்து இன்றைக்கு வந்து 65யும் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதையும் சைடில் எடுத்து வச்சிடலாம். இந்த 65ஓட இந்த ஹைதராபாத் பிரியாணியை நாங்கள் இன்றைக்கு சாப்பிட போகிறோம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரம்யா வீட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.